الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேர்ந்தெடுத்து யஸ்ரிபை நோக்கி அனுப்பி வைப்பதற்காக தேர்ந்தெடுத்த நபித்தோழர் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒரு வாலிபர். மதீனாவிலே இஸ்லாமை ஏற்ற அன்சாரி தோழர்கள், பெரும்பான்மையான அன்சாரி தோழர்கள் அல்லாஹ்வுடைய தீனை ஏற்றது முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கரத்தில் தான். அந்த தராசை தங்களுடைய வாலிப பருவத்திலேயே அந்த நன்மைகளை சுமந்தவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷாமை நோக்கி அல்லாஹ்வுடைய தீனை எடுத்து வைப்பதற்காக ஒரு நபித்தோழரை தேர்ந்தெடுத்தார்கள். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு. முஆதை அழைத்தார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். முஆதே, உன்னை நான் நேசிக்கிறேன் அல்லாஹ்விற்காக என்று அல்லாஹ்வுடைய தூதர் கூறி சொன்னார்கள். முஆதே, யூத நஸ்ரானிகள் வசிக்கக்கூடிய மக்களை நோக்கி உன்னை அனுப்புகிறேன். எதற்காக தெரியுமா? ஃபதுஉஹும் இலா ஷஹாதத்தி அல்லா இலாஹ இல்லல்லாஹ். அல்லாஹ்வுடைய லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற ஷஹாதத்தின் பக்கம் அந்த ஷாமுடைய வாசிகளை நீ அழைப்பீராக முஆது என்று அல்லாஹ்வுடைய தூதர் தேர்ந்தெடுத்த முஆத் ஒரு வாலிபர். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சபையில் வளர்ந்த அத்துணை நபி தோழர்களும் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட வாலிபர். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போர்க்களங்களை மதீனாவில் துவங்கும் போது எத்துணை வாலிப சஹாபாக்களை அவர்கள் வயதை அடையவில்லை என்ற காரணத்திற்காக மட்டும் அல்லாஹ்வுடைய தூதர் திருப்பி அனுப்பி இருக்கிறார்கள் தெரியுமா? அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், உஹதுடைய போர்க்களத்தில் கலந்து கொள்வதற்காக அல்லாஹ்வுடைய தூதருடைய கண்களில் பட்டுவிடக் கூடாது என்பதற்காக, அவர்கள் கண்டால் எங்களை வயதை அடையவில்லை என்ற காரணத்தால் போரிலிருந்து விலக்கி விடுவார்கள் என்பதற்காக அவர்களுடைய கண்படாத இடத்தில் நோக்கி இடத்தை நாங்கள் தேடி ஒளிந்திருப்போம். இருந்தாலும் அல்லாஹ்வுடைய தூதர் எங்களை கண்டு, இந்த போரில் உங்களுக்கு அனுமதி இல்லை, நீங்கள் அடுத்தடுத்த போர்க்களங்களில் கலந்து கொள்ளுங்கள் வயதை அடைந்ததற்கு பிறகு என்று அல்லாஹ்வுடைய தூதரால் திருப்பி அனுப்பப்பட்ட எத்துணை நபித்தோழர்கள் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உசாமா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு, இவர்கள் அத்துணை பேரும் வாலிபர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் உலக மன்றத்திற்காக ஒரு போரை தொடுத்து அந்த போரில் அபூபக்கரையும் உமரையும் உஸ்மானையும் முஆதையும் இன்னும் பெரும் பெரும் நபித்தோழர்களை அல்லாஹ்வுடைய தூதர் ஒன்றிணைத்து அவர்களுக்கு தலைமை தாங்குவதற்காக அல்லாஹ்வுடைய தூதர் தேர்ந்தெடுத்த ஒரு மிகச்சிறந்த வாலிபர் உசாமா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு. 17 வயது 18 வயது பூர்த்தியான ஒரு வாலிபரை அல்லாஹ்வுடைய தூதர் தேர்ந்தெடுத்து அபூபக்கருக்கு தலைமை தாங்குவதற்காக ரலியல்லாஹு அன்ஹு, உமருக்கு தலைமை தாங்குவதற்காக ரலியல்லாஹு அன்ஹு, இன்னும் பெரும் நபித்தோழர்களுக்கு தலைமை தாங்குவதற்காக அல்லாஹ்வுடைய தூதர் நியமித்தார்கள் என்றால் அந்த வாலிப சமூகத்தின் ஈமானிய பற்றை அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி பார்த்திருப்பார்கள்? அந்த வாலிப சமூகத்தின் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் உறுதியை அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி பார்த்திருப்பார்கள்? அந்த வாலிப சமூகத்தின் மார்க்கத்தின் தெளிவை அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி பார்த்திருப்பார்கள்? அந்த வாலிப சமூகத்தின் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் தியாகத்தை அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி பார்த்திருப்பார்கள்? இந்த